அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். ஒரு நான்கு நட்சத்திரங்களுக்கு வந்து என்ன சொன்னா, எந்த கிழமையோடு சேர்ந்தாலும் அது மைனஸான நாளாக இருக்காது. நான்கு நட்சத்திரங்கள். நீங்க பொதுவாக வந்து என்ன சொன்னா, அந்த அமிர்த யோகம், சித்த யோகம், மரண யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியதை பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட நான்கு நட்சத்திரங்கள் வந்து என்ன பொசிஷன் அப்படின்னா, புனர்பூசம். புனர்பூசம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தோடு எந்த கிழமை சேர்ந்து வந்தாலும் என்ன சொன்னான்னா வந்து மரண யோகம் வராது. அந்த அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லான நட்சத்திரம் தான். ஆனால் அந்த நட்சத்திரத்திற்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து அந்த நட்சத்திரத்தை வச்சு என்ன சொல்றாங்கன்னா வந்து அமங்கலை தோஷத்தை வந்து போக்கலாம் அப்படின்னு, அமங்கலை தோஷத்தில் தோஷத்தை போக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கடுத்து பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரம் எந்த கிழமையோடு சேர்ந்து வந்தாலும் கண்டிப்பாக மரண யோகம் கிடையாது. அதற்கடுத்து சுவாதி, அற்புதமான நட்சத்திரம். ராகுவுடைய நட்சத்திரத்திலே வந்து என்ன சொன்னா அற்புதமான நட்சத்திரம் வந்து என்ன சொன்னா சுவாதி. இந்த சுவாதி நட்சத்திரத்தோடு எந்த கிழமை சேர்ந்தாலும் ஹண்ட்ரட் பெர்சன்ட் என்ன சொன்னா மரண யோகம் கிடையாது. அதே சமயத்தில் வந்து உத்திரட்டாதி காமதேனுடைய நட்சத்திரம், சுவாதி நரசிம்மருடைய நட்சத்திரம், புனர்பூசம் ராமனுடைய நட்சத்திரம், பூரம் வந்து என்ன சொன்னா பார்வதேவி பார்வதி தேவி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த நட்சத்திரங்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய காலம், நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய காலம். இந்த நட்சத்திரத்தில் திடீரென்று ஒரு நட்பு புனர்பூசத்தாலோ பூரத்தாலோ சுவாதியாலோ உத்திரட்டாதியாலோ ஒரு நட்பு வந்து நம்மளுடைய இயற்கையின் உந்துதல் சக்தியாக நமக்கு ஒரு நல்ல காலம் நடக்க போகிறது, நல்ல காலம் நடக்க போகிறது அப்படின்னு சொல்லி வந்து ஒரு சிக்னல் கிடைக்குதுன்னா இந்த நட்சத்திரக்காரர்களுடைய நட்புகள் உங்களுக்கு வரும். இந்த நட்சத்திரக்காரர்களுடைய நட்பு வரும். அப்ப அந்த நட்பு வரும்போது உங்களுக்கு வந்து ஒரு சிக்னல் கிடைக்கும், ஏதோ ஒரு விதத்தில் ஜெயிக்க போகிறீர்கள் உறுதியாக ஜெயிக்க போகிறீர்கள் என்பது வந்து வந்துடும். அப்ப இந்த நட்சத்திரங்களுக்கு அவ்வளவு தூரத்திற்கு வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அமைப்பு உண்டு. அதனால இந்த நட்சத்திரங்களுடைய தொடர்புகளோ, இந்த நாளின் தொடர்புகளோ, இந்த நட்சத்திர நாளின் தொடர்புகளோ ஒரு காரியத்திற்கு இந்த நட்சத்திரங்கள் வந்து நமக்கு அமைந்து விட்டது என்று சொன்னால் அமைந்து விட்டது என்று சொன்னால் எங்க வீடெல்லாம் வந்து என்ன சொன்னா பால் காய்ச்சும் போது வந்து என்ன சொன்னா புனர்பூச நட்சத்திரத்துல தான். அதுக்கு போன பிறகு நல்லா இருக்கு, நல்லா தான் இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. அப்ப அந்த அதுதான் அன்னைக்கு வாய்ச்சது. அன்னைக்கு அந்த பால் காய்ச்சல் அன்னைக்கு வந்து வாய்த்த நட்சத்திரம் அதுதான். எல்லாமே திருமணத்திற்கு திருமணம் வந்து முடிந்த நட்சத்திரம் எனக்கெல்லாம் உத்திரட்டாதி, உத்திரட்டாதி நட்சத்திரத்துல தான் முடிஞ்சது. அப்ப அன்னைக்கு முப்பத்தஞ்சு ஆண்டுகள் வந்து என்ன சொன்ன ரன்னிங் ஆயிடுச்சு. முப்பத்தைந்து ஆண்டுகள் வந்து ஓடிக்கொண்டு இருக்கிறது. அப்ப இதை நம்ம செக் பண்றோம் செக் பண்றோம். அதே சமயத்தில் வந்து என்னுடைய குழந்தைக்கெல்லாம் வந்து திருமணம், மூத்த குழந்தைக்கு திருமணம் நடந்தது சுவாதி நட்சத்திரம். ஏன்னா நான் தான் குறிச்சேன். அப்ப அதுல வந்து நான் திரும்ப பின்னோக்கி வந்து நம்ம குறிச்சதெல்லாம் சார் தானே. என்னதான் இருந்தாலும் தன் வீட்டுக்கு வந்து ஒரு செயல் செய்யும் போது என்ன சொன்னா ஒரு மனதில் ஒரு பதட்டம் இருக்கும், பின்னாடி எதை வந்து மைனஸ் வந்துடும். அப்ப அதெல்லாம் கரெக்ட் என்பதை வந்து உணர்ந்து உணர்ந்த ஒரு சூழ்நிலை. அப்ப நீங்கள் வந்து எப்ப வந்து இந்த நாலு நட்சத்திரங்களுடைய தொடர்புகளும் இந்த நாலு நட்சத்திரங்களில் வந்து ஒரு நல்ல காரியத்திற்கோ நல்ல சந்திப்புகளோ நல்ல ஒரு அமைப்புகளோ உங்களுக்கு வருகிறது என்று சொன்னால் உங்களுக்கு என்ன சொல்லலாம்னா வந்து அதிர்ஷ்டம் வந்து கொண்டிருக்கிறது. அதிர்ஷ்டம் அல்லது ஏதோ ஒரு நன்மை நம்ம வீட்டில் வந்து நடக்கப் போகிறது என்பதை நீங்கள் வந்து தாராளமாக நூறு பெர்சன்ட் வந்து என்ன சொல்லலாம்னா நம்பிக்கையோட நீங்கள் செயல்படலாம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. நான் சொல்ல, ஆனா நான் பரிச்சித்து பார்த்தேன் பரிச்சித்து பார்த்த ஒன்று. அதனால் இந்த நட்சத்திரங்கள் வருகின்ற நாளில் வந்து கண்டிப்பாக மரண யோகம் இருக்காது, பிறபாள பிறப்பாளர் இஷ்டம் யோகம் இருக்காது. அதனால எந்த கிழமையோடு சேர்ந்து வந்தாலும் இது வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒண்ணு மரண சித்த யோகமா இருக்கும், இல்லைன்னா அமிர்த யோகமா இருக்கும், மரண யோகம் இருக்காது. அதனால் இந்த நட்சத்திரத்தில் வந்து ஒரு தற்செயலாக ஏற்படக்கூடிய ஒரு செயல்பாடுகள் நமக்கு நன்மை என்பதை தாராபலன் இருக்குது, தாராபலன் இல்லை. தாராபலனுக்குள்ள இதுல எல்லாம் எல்லா இடத்துக்கும் தாராபலனத்தை திணிக்காதீங்க. நீங்கள் உள்ளே போனீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் என்ன சொல்லலாம்னா வந்து பாதிக்கப்பட மாட்டீர்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நீங்கள் வந்து அனைத்து காரியத்திலும் காரியத்திற்கும் இந்த நட்சத்திரத்தை வந்து கண்ணை மூடிக்கிட்டு வந்து என்ன சொன்னா நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் ரசாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.